நேவி என்ன காரணத்துக்கு இந்த பக்கம் வந்தான்னு தெரியல.
வந்து பயன்படுத்துகிற ஹெல்மெட்டு. ஆனால் இது வந்து
4 பேரும் இல்லை, முடிஞ்சிருக்கு ஒரு கதை.
இந்த பண்டி வழக்கிழமை
என்ன விடுதலை புலிகள் முடிஞ்சு தானே?
இந்த அமைதிக்கு பின்னால் நிறைய பயங்கரமான
நாங்கள் சொல்லித்தான் தெரியும். 5 பேர் இருந்தார்,
இந்த மண்ணெல்லாம் அப்படி இடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க.
போயிட்டான் இல்லையா?
5 பேரும் இல்லை, 5
கொடி எடுத்தான்னு சொல்லி சொல்லலாம். ஒரு
இப்போ எல்லாம் ஃபுல்லாக தரமட்டமாக இருக்கு எல்லாம். இப்படியே இந்த மணல்களுக்கால பாதையில் வந்து போய் கொண்டு இருக்குது. ரவுண்ட்ஸ் பொட்டிகள் எல்லாம் கிடக்கு.
இதெல்லாம் முட்டின்ற இதெல்லாம் இந்த ரோட்டெல்லாம் மோட்டர் கழுத்தில் பண்ணி
அந்த காணாமல் போன நேவியில் ஒருத்தர் உடம்பு வரைக்கும் நீந்தி வந்தவர் அவன் சொல்லி
தொடர்பாக பட்டுனா மழை இல்லைன்னு சொல்லுவாங்க. பாரம்பரியம் உதஞ்சு நிற்க அடிச்சுட்டு போகிறது போனது தான், ஆள் இல்லை.
அடித்த அலை இந்த தாக்கம் வந்து
பக்கம் அனுபவம் இல்லை தானே நேவிக்காராக்களுக்கு.
மீன்கள் வந்து பிடிச்சி போட்டு போயினோம்.
அப்படி இருந்த காலத்திலேயே மூத்த வாரம் பெற்றுன்னு சொன்னால்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொளி ஊடாக சந்திக்கிறோம் முல்லைத்தீவிலிருந்து. இப்போ நாங்கள் வந்து முல்லைத்தீவில் இருக்கிற சாலை என்கின்ற அந்த ஒரு பிரதேசத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு முக்கியமான பிரதேசம் இது. வந்து இனமுரண்பாட்டு காலப்பகுதிகள் எல்லாம் வந்து முக்கியமான பிரதேசங்களாக இருந்தேன்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் வந்து சொல்லினோம். அதோடு வந்து இந்த இப்போ அனர்த்தங்கள் நடந்திருந்தது தானே முல்லைத்தீவு பகுதிகளில் வந்து அந்த அப்படி நடக்கைகளை நீங்கள் ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்கள். இந்த நேவி வந்து காணாம போகணும்னு சொல்லி ஒரு 5 நேவிக்காரங்கள் வந்து காணாம போய் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த பகுதியும் வந்து இந்த இடத்துல இருக்குது. அப்போ இந்த காலப்பகுதிகளில் வந்து இந்த பிரதேசங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அவரோட நாங்கள் வந்த இந்த பாதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படி பயங்கரமான பாதைகள்னு சொல்லி சொல்லலாம். ஏண்டா ரெண்டு பக்கம் எந்த விதமான குடியிருப்புகள் குடியேற்றங்கள் எதுவுமே இல்லை. ரெண்டு பக்கம் வந்து காடுகள் தான். அவரோட போகின்ற ரோட்டுகள் எல்லாம் வந்து அப்படித்தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த போகின்ற பாதைகள் இருக்கிற விஷயங்களை இப்படி காட்டிக்கொண்டு நாங்கள் வந்து இங்கே வந்து இந்த கடற்கரைகள் அதெல்லாம் இருக்குது, அதைகளையும் வந்து பார்க்க போகிறோம். இது தொடர்பாக தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. எங்களுடைய சேனலுக்கு யாராக புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை வந்து பாருங்க. நான் வந்து இந்த வாழ்நாளில் இந்த இடங்களுக்கு வந்து இப்போ தான் வாரேன் முதல் தடவையாக. உங்களுக்கும் இந்த இடங்களை பார்க்கின்ற போது இல்லாட்டி இந்த இடங்களில் உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் இருந்தால் மறக்காம வந்து கொமெண்டில் வந்து பதிவு செய்யுங்க. இப்போவும் இந்த காட்டு பகுதிகளில் பல இடங்கள் வந்து இந்த வெள்ளங்கள் வந்து இன்னும் வத்தாமல் இருக்குது. நிறைய பெரிய பெரிய பால மரங்கள் எல்லாம் நிற்குது இதுக்குள்ள. அதோடு நான் ரோட்டில் வரைகளை வந்து சின்ன சின்ன மதகுகள் வருது. இந்த பகுதியில் வந்து தண்ணி அங்கால ஓடுறது, இஞ்சால வந்து கடல் ஏறி மாதிரி தானே இருக்குது. அப்போ அதுக்கு ஓடுறதுக்கான மதகுகள் இருக்குது. எல்லாம் பழைய மதகுகள் கூட எதுவுமே வந்து புனரமைப்பும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. இதுக்கான ஆட்கள் பயணம் செய்கிறதே குறைவே என்னென்னு சொன்னால் குடியிருப்புகள் வந்து இல்லை தானே. இப்போ அதால் இதெல்லாம் மதகுகள் எல்லாம் சின்ன இடங்கள் எல்லாம் உடைஞ்சு நொறுங்கி போய்க்கிறாங்க. பாருங்க இந்த இடத்தின் அழகு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி, பாருங்க இந்த இடத்தின் அழகு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த அமைதிக்கு பின்னால் நிறைய பயங்கரமான விஷயங்களும் இந்த இடங்களில் வந்து நடந்திருக்குது. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய இந்த பறவைகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க ஒரு மதகு வந்து என்ன நிலைமையில கிடக்காண்டு.
அங்கே போகிற வழியில் வந்து எவ்வளோ மாடுகள் நிற்கிறேன்னு சொல்லி எங்களை மாடுகளே வித்தியாசமாக இருக்கும். கொம்போல எல்லாம் இதெல்லாம் வந்து ஆக்கள் இதுகளுக்குள்ள பட்டியை வச்சு வளர்க்குறவ இப்போ வந்து மேய விட்டுருக்கிறோம் போடாக்க இனி பட்டியலை சாய்ச்சி கொண்டு போவினோம். இல்லாட்டிக்கு பெரும்பாலான மாடுகள் கட்டாக்களி மாடுகள்னு வந்து நிற்கிது. இதில் பாருங்க மாடுகள் எப்படி கம்பீரமாக இருக்காங்க.
இந்த பண்டி வளர்க்குற இதுவே.
இப்போ இதில் வந்து வேறவங்க அண்ணாக்கள் மீன்கள் வந்து பிடிச்சி போட்டு போயினோம். இப்போ நாங்கள் இந்த பாதையால் வந்து நிறைய தூரம் வந்து பயணித்து கொண்டு வந்துட்டோம். வாங்க அப்படியே நாங்கள் அந்த போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு அப்படியே காடியை வந்து தொடரும். போன்ற இந்த பகுதியெல்லாம் வந்து நரிகள் எல்லாம் வந்து நிற்கிது. பெரிய பெரிய நரிகள் எல்லாம் ஓடி தெரியுது. தூரத்தில் போனதால் உங்களை காட்டையெல்லாம் போயிட்டுது. இப்போ நாங்கள் வந்து இந்த காட்டு பாதைகளை வந்து பயணிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுக்குள்ளேயே ஒரு சில பைக்கள் நிற்குது. ஆனால் என்ன வேலைக்கு வந்திருக்கணும்னு தெரியல. இதை பிறகு வெட்டுறதுக்கு இல்லாட்டி இங்கால நீர் ஏரிகள் இருக்குது, நீர் ஏரிகள் அது இல்லை சில மீன்கள் பிடிக்கிறதுக்காக வந்திருப்பினோம். பாருங்கள், இந்த புயல் நிலவரத்தில் அடித்த அலை இந்த தாக்கம் வந்து இந்த மணப்பரப்பு இந்த எவ்வளவு தூரத்துக்கு வந்து வந்திருக்குன்னு பாருங்க. மணல் எல்லாம் வந்து இப்படி அரிப்படைஞ்சு இடிஞ்சு இடிஞ்சு விழுந்து கிடக்கு. கையில் வந்து ஐயாக்கள் வந்து பீச்சு வேலை வந்து வீசி கொண்டிருக்கணும்.
இதில் இவங்க நான் நேவிக்கா சேர்த்தோம்.
ஐயா, இப்போ நாங்கள் இந்த நிற்கிற இடம் வந்து என்னென்ன சொல்லுங்க பாப்போம்.
வணக்கம் வணக்கம். இது முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாத்தளன் பகுதியில் சாலை என்ற படத்த இடத்துல நிற்கிறோம் நாங்கள்.
இப்போ நீங்கள் முகத்து வேறு, நீங்கள் இருக்கிற இடமா இடம் இரணப்பாடிலேருந்து இங்கே என்ன மீன் பிடிக்க வந்தீங்களா?
மோத்துவாரம், சாலை மோத்துவாரம். நாங்கள் இரணப்பாலை. நாங்கள் இங்கே வந்து மாடு இருக்குது எங்களுக்கு. மாடு வாக்க வரனாங்க. மற்றது இப்போ கஷ்டம்தானே. அப்போ மகன் ஏழு எழுதிட்டு இருக்கிறார். அப்போ நாங்கள் மீன் பிடிக்க வந்து நாங்கள்.
இப்போ இதில் வந்து அங்கே இப்போ கடந்த இந்த அனர்த்த நிலவரத்தில் வந்து அந்த நேவிக்காரங்க வந்து போய் செத்தேன்னு சொல்லியிருந்தாங்க. என்ன நடந்தாங்க?
அது ஐயா என்னென்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு வந்து பாரம்பரியமாக எங்களோட அம்மம்மா அம்மா பூவாக்கள் எல்லாம் சொல்லி தந்த ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், மோத்தாரம் உடைக்கும் போது கீழாக நீரோட்டம் இருக்கும்னு சொல்லி அதால் வந்து நாங்கள் என்ன சொன்னால், அப்போ நாங்களும் அந்த அதில் வலை விட்டுனாங்க. நானும் மகனும் வந்து வலையை இழுத்து கொண்டு வந்துட்டோம். மற்றது இது வந்து நாங்கள் இப்போ யுத்தம் நடக்கும் இயக்கம் இருந்த காலத்திலேயே, எங்களை விடுதலை புலிகள் இருந்த காலத்திலேயே மோத்துவாரம் வெட்டுன்னு சொன்னால் குறிப்பிடப்பட்ட ஆக்கள் ஒரு பக்கத்தான் இந்து மத சம்பிரதாயப்படி வெட்டுவாங்க, வேத முறைப்படின்னு சொன்னால் நான் வந்து நின்று வெட்டுறாங்க. அப்போ இவங்க நேவிக்காரர் வந்து நாங்கள் வலையை இழுத்து போட்டு இருக்க வந்து இதில் ஒரு 5 பேர் நின்றவங்க. அப்போ நாங்கள் வெள்ளம் ஏற வலிக்கிட்டா போல் இப்படியே வலையை இழுத்து கொண்டு அப்படியே போய் அதில் போட்டுட்டு நாங்கள் தப்போணும். அப்போ வலையை பாடா போட்டு ஓடக்கூடிய மாதிரி இருந்துட்டு மகனை மீனை தேய்க்க விட்டு நாங்கள் வலை சரிச்சு கொண்டிக்க இவங்க வந்து ரெண்டு மீன் அடித்து விளையாடி கொண்டவங்க மோத்தாரத்தை வெட்டி போகுது. சாதுவா வெட்டி மீன் மோத்து வேறாம் இதுக்கு சுயமாக வந்துட்டு காற்று சும்மா புயல் மாதிரி அடிக்க மண் மழை மாதிரி அடிக்குது.
மீன் அடிக்கிறேன்னு சொன்னா
அப்போ காற்றே அரிச்சிடுது மண்ணை. அப்போ இவங்க ரெண்டு இப்போ மீன் கடலில் இருந்து ஆற்றுல உள்ள மீன் வந்து கடலில் ஏறிக்கணும், மீன் அடித்து விளையாடிக்கணும். இப்போ எங்களுக்கு அனுபவம் இல்லை தானே நேவிக்காராக்களுக்கு. அப்போ நாங்கள் அங்கே என்ன சொன்னாங்க, கையை காட்டினாங்க போக சொல்லி.
இப்போ அவங்களும் வந்து என்ன சொன்னால் பக்கத்து கேம்பு தான் அவங்களும் வந்து நின்று விளையாடிக்கொண்டு நான் கொஞ்சம் அளவாக 3 பேராக நிற்கிறேன், 2 பேரை காண இல்லை. அப்போ இவங்க சரத்தால் உடுப்பை காட்டி கையை காட்டி கூப்பிட்டாப்ப நான் வந்தேன், மகனை விட்டு நான் தான் வந்தேன், மகன் போக வேண்டாம் நான் தான் போயிட்டு வந்தேன். உவரத்தில் வர ஒரு தான் நீந்தி அங்கே அந்த காவி இருக்குது, அந்த காவியை தான் இங்கே வந்துட்டான். அப்போ இங்காலும் உடைப்படுறது பெரிய உடைப்பு, அங்கால சின்ன உடைப்பு. அப்போ அவன் வந்து அவங்க நடுவில் இருந்தவங்க கையை காட்டினா அவன் வந்து மொத்தமாக இப்படி உதஞ்சு நிற்க அடிச்சண்டு போகிறது போனது தான், ஆள் இல்லை.
இல்லை, படகோடு
தனியாக வெறுமாக்கள் கடலோடு கடலில் கொண்டு ஓடுது.
கடலோடையா?
அதுக்கு பிற்பாடு 2 பேர் இருந்தாங்களா. அப்போ 2 பேர் நான் சொன்னால் உங்கால போக சொல்லி, இங்கால வரையலாது, கையை காட்ட உங்கால போக சொல்லி.
கையை காட்டு.
அவங்க நேவி பெரிய ஆக்கள் போட்டுக்கு தானே வந்து எடுப்போம் எடுப்பினோம் எடுப்பினோம் யோசனை இருந்தவங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன நடந்தது தெரியும், நாங்களும் வெள்ள கடல் பெருகிட்டு நாங்கள் விட்டுட்டு போயிட்டோம். அப்போ மாத்தல கூட கனவேருக்கு நாங்கள் சொல்லி தான் தெரியும் 5 பேர் இருந்தாங்க, 5 பேர் இருந்தான்னு சொல்லி.
5 பேர் இருந்தா
பிறகு நாங்கள் போய்க்கொண்டு கேட்க பார்க்க ஒரு ஆள் வந்து அந்த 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 காமினி வாடி தெரியும்னு சொல்லி அது மட்டும் வந்து எங்களுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்தது. அது பூரா என்ன நடந்தது எங்களுக்கு தெரியும். அந்த இதெல்லாம் முட்டி நின்ற ஐயா, இதெல்லாம் இந்த ரோட்டெல்லாம் மோட்டர் கழுத்தில் தண்ணி.
தண்ணி இவ்வளவு மட்டும் நின்றதோ
நீங்கள் வந்த ரோட்டு இருக்கல்லோ
தண்ணியா?
இதுக்குல்லையே
இதில் இல்லை, இதெல்லாம் தண்ணி முட்டி நின்றது.
ஆஹா, கழுத்தளவு
ரோட்டில் மட்டும் வரைக்க மூட்டைக்கு 3:30 ஓடிக்கொண்டு வந்தாங்க. 10-11 மணிக்கு சைக்கிளை டேங்கெல்லாம் மூடிடுது.
தண்ணியா?
சைக்கிளோட கலாட்டி கராச்சியில் ஓட்ட ஓடியே இப்போ மற்ற பைஃபின்ற சைக்கிள் எடுத்தோன்னு வந்தாங்க. எங்களுக்கு வாழ்வாதாரம் இதான், மீனை வீசி கீசி கொடுத்தாக்கிறது தான் எங்களுக்கு வாழ்க்கை பாடு போகும்.
அப்ப அந்த அவ்வளோ மட்டும் அவ்வளோ தூரம் மட்டும் நேவி நீந்தி வந்திருக்கான என்ன?
நேவி என்ன காரணத்துக்கு இந்த பக்கம் வந்தான்னு தெரியல, நீந்தி இங்கே வந்தவர் வந்து அவங்க நடுவில் ரெண்டாக கையை காட்டினா போல அவன் வந்து அப்பா உடைப்படுத்தது. உடைப்படுத்த போது நீச்சலையும் பாய்ச்சல் என்று சொன்னால் பாய்ச்சலோட சேர்ந்து சரி பொருள் நீந்த இவங்க எதிர்த்தே நீந்தி களைச்சி போனான்.
கலாச்சி போட்டாங்களா?
மத கடல் வந்து பெரிய கொந்தளிப்பு இருந்தது. கொந்தளிப்புன்றா சொல்ல முடியாது கொந்தளிப்பு.
ஆஹா,
அப்படி அடித்து அமர்த்தினாலும் போனோம் போனதுதான், மிதக்கவே இல்லை.
5 பேரும் போயிட்டான் இல்லையா?
5 பேரும் இல்லை.
என்ன பொடி எடுத்தான்னு சொல்லி சொல்லலாம்.
5 பொடி எடுத்தப்ப தெரியாது, நாங்கள் கண்ணால் காணாதே சொல்ல முடியாது, கூற முடியாது, கூற முடியாது.
ஒரு பொடி இல்லை, ஒரு பொடி மாத்தல்ல உகுந்து ரெண்ட மாதிரி சொன்னவ எங்களுக்கும் அது
எந்த கணிப்பின்படி 4 பேர், அந்த ஒரு ஆள் பின்னால் வந்தால் உயிர் தப்பினா சரி, தப்பி எங்கேயும் போனார் தெரியாது. ஆனால் 4 பேரும் இல்லை, முடிஞ்சிருக்கு ஒரு கதை.
இல்லையா போலாம போயிருக்குமா?
பொடி பேருந்து நேவிக்கும் தெரிஞ்சானா எங்கே தன் மண்ணுக்கு என்னக்கு தாட்டுதோ இன்னும் தெரியாது. ஏன்னா இதில் வளமையாக இதில் தெரிஞ்சோம் கண்ணால் கண் 2 நேவி தான் ஓடிக்கணும்.
நேவி இப்போ எல்லாம் தேடி தெரிஞ்சவங்களா? எனக்கு நேவி வந்தா?
அடுத்த நாளே பிறகு தான். ஏன்னா தொடர்பு நாங்களும் கூட மண் எங்களுக்கு அவசர அறிவித்த மண் தானே. அதுக்கு போனில் அடித்தா சின்ன போனில் அடித்தா எல்லாம் கவர ஜோ இல்லாட்டிக்கு அவங்க காப்பாற்றப்படுவாங்க. நான் ஒன் லைன் கடிச்சா நேவிக்கு தொடர்படுத்து கவரேஜ் இல்லை பிரச்சனை.
எந்த நேவிக்கா? இந்த நேவியா?
இந்த நேவிக்கு இந்த அந்த டவர் இருக்குது.
ஓ, அப்போ இந்த நேவிக்காரன் உள்ளுக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியாதோ இங்கே 4 பேரும் 5 பேரும் போனது?
அது அவற்றை அவர் அந்த கட்டட தளபதி தான் அவற்றை அந்த படத்தளபதி தான் கேட்கணும்.
அவர் தான் கேட்கணும்.
ஏன்னா இவங்க வந்து கைகாட்ட கைகாட்ட வரும் அக்கறை இல்லாத மனுஷன் போகிறாங்கடா. இல்லைன்னு சொன்னால் வந்தவங்க இப்போ காலம் வந்தவங்க 12 மணி மட்டும் 12 1 மணி மட்டும் இதில் நின்றவங்க 2 பேரை காப்பாற்றிக்கலாம் படிவா.
அதுதானே.
அக்கறையற்ற அசமந்த போக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். நாங்கள் சரியாக கூற முடியாத ஒரு அக்கறையற்ற தன்மை தான்.
வந்து நீங்கள் இப்போ மிக கிழமைக்கு இருக்கிறீங்க, உங்கள் வரலாற்றில் எப்படி வெள்ளங்கள் வந்திருக்கு அந்த இடத்துக்கு?
ஓ ஓ மோத்து வாரம் வந்து ஒன்றில் வெட்டணும், தண்டை பாட்டில் உடைக்கிறேன்னு சொன்னால் இப்படி தான் உடைக்கும்.
எது வெட்டணும் எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்க. இதை பற்றி
இதை தொடுவாய வெட்டினா இந்த முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள்ள கரதுரப்பாட்டுக்குள்ள இந்த சாலை தொடுவாய் வெட்டினா மழை இல்லைன்னு சொல்லுவாங்க. பாரம்பரியம் வரலாற்று ரீதியாக அப்படி தான் சொல்லுவாங்க.
என்னத்துக்கு? ஆ ஆ
நீரோட்டத்துக்கும் முகிலோட்டத்துக்கும் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியம் வாய்ந்த என்னன்னு சொல்கிறது, ஒரு முக்கியமான ஒரு இடம்.
ஆ
மழை கூடனா சாலை வெட்டினா மழை இல்லைன்னு சொல்லுவாங்க.
இது எத்தனை மீட்டர்? 150 மீட்டர் வருமா?
இது 700 மீட்டர் வரும்.
எவ்வளோ?
700 மீட்டர் உடைப்பு வரும்.
700 மீட்டர் உடைப்பா?
ஓ, பார்க்க கிட்ட மாதிரி இருக்குது 700 மீட்டர்.
ஆமாம். ஓ ஓ. இப்போ எப்படி இருக்கு? எழுவ
இப்போ ஐயா இப்போ கடல் அடி இல்லை தானே?
நோமலா கிடக்கலாமோ?
ஆ நோ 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 கிடக்குன்னு சொன்னால் அங்கே போய் தான் கிடக்கும். இப்போ நாங்கள் கிடக்குன்னு சொன்னால் அங்கே அங்கே அதுக்கு ஒரு இடங்கள் இருக்குது.
அங்காலையா?
அந்தந்த சுழி மாதிரி அந்த அதில் அடி வெள்ளம் பிடிக்குதல்லோ, அதுக்கு அங்காலவே கிடக்கலாம். நாங்கள் கிடக்குறேன்னு சொன்னால் 3 நாள் புறம் கிடக்கிறது.
அதுக்கு
அப்படியா?
இந்த பொங்கல் அடிக்கிற ஆக்களுக்கு என்ன அவையிலே நீங்கள் பகுதியில் வருகிறோம்
ஓமாம், அதே போட்டில் வரணும்.
ரோட்லாம் பெறுவோம்.
ஓ, அதில் நிற்கிற நேவியாக்கலாம்.
நேவி இருக்கிறா
ஓ,
இப்போ ஆக்கள் வந்து
அந்த அதில் போட்டு நிற்கணும். அவையில் இப்போ வர்றேன்னு சொன்னால் போட்டில் வரேன். பின்னாடி இதில் வாகனம் வந்து போகுது, நெய் வாகனம் வந்து போகுது.
இந்த இந்த துண்டு வந்து பெரிய ஆழம்
ஓ, இது வந்துக்கிறாங்க. இது வந்து என்ன சொன்னால் விடுதலை புலிகள் இருந்த காலத்திலே கொண்டு போய் வந்து விநியோகம் வந்து இதாலாம்.
அதெல்லாம்.
இனி என்ன விடுதலை புலிகள் முடிஞ்சு தானே
ஓ
மோத்தாரம் முடைச்சா இதெல்லாம் வேண்ட கொண்டு போய் வந்து சாமான்கள் வந்து போகிற இடம் இதுதான்.
ஆ அந்த காலத்தில் அப்படி இருந்தது.
அந்த காலத்தில் வேண்ட ஒரு பாரம்பரிய இடம் இதுதான்.
உங்கள் இடத்துல இருந்து எவ்வளோ தூரம்?
எங்கள் தேதியிலேருந்து கிலோமீட்டர் பார்க்க போனால் 12 கிலோமீட்டர் 13 கிலோமீட்டர் வரும்.
இதுக்குள்ள பயணிக்கிறதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை பாதையில்?
பாதை ஐயா என்னன்னு சொல்கிறது? பாதை ஐயா உங்களுக்கு வந்து நீங்கள் தெரியும் தானே, குண்டும் குழியும் சேரும் சிதவலும் தான்.
ஓ அதான்.
இந்த இடத்துல. இது இது வந்து தொடுவாய்.
ஆனால் இதில் வந்து பெரும்பாலான செய்திகளில் வந்து குறிப்பிடப்பட்ட விஷயம் வந்து அவையில் அந்த முறிப்பை வந்து வெட்டி வர்றதுக்காக தான் வந்தவை அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ இந்த ஐயாக்கள் நேராக கண்ட ஐயாக்கள் சொல்லி அவையில் அந்த மீன் அடிக்கவோ மீன் பிடிக்க போனேன் அப்படின்னு சொல்லினோம். ஆனால் எது உண்மை எது இதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் இப்போ நேராக பார்த்த ஐயாவோட காய்ச்சபடியாக ஒரு சில விஷயங்களை வந்து எங்களால் விளங்கிக் கொள்ள முடிஞ்சது. இப்போ வந்து நாங்கள் இந்த புயல் நிலைமை காரணமாக இந்த நேவி ஆக்கள் வந்து இந்த கடலோட போயிருந்தவே தானே, அவருடைய அந்த நேரடியாக கண்ட அவர்களுடைய அந்த சாட்சி அவருடைய அந்த அந்த நிலவரத்தை வந்து ஐயா வந்து சொல்லியிருந்தார். அப்படியே பாருங்க, இந்த கடல் பரப்பு இந்த கரைப்பரப்பு புல்லாக வந்து எல்லாம் வெள்ளங்கள் வந்து அப்படியே மேவி நின்றுதான் இந்த மண்ணெல்லாம் அப்படி இடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க.
ஸோ இவ்வளோ கடல் மட்டம் இங்கே இருக்குது. இதை மேவி களத்து மட்டத்துக்கு தண்ணி நிற்கின்றிருக்குன்னு சொல்லி சொன்னால் பாருங்க எப்படி கடல் வந்து பெருக்கெடுத்துருக்குன்னு சொல்லி. அப்படி ஒரு நிலவரம் வந்து இந்த இடத்துல இந்த சாலை பிரதேசத்தில் வந்து இருந்திருக்குது. அப்போ அதையும் வந்து உங்களுக்கு காட்டணும்னு வந்து நாங்கள் இப்படியே நாங்கள் வந்து போயிட்டு இந்த பகுதியில் வேறு வேறு இடங்களும் வந்து இருக்குது, அதையும் வந்து பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் இந்த பகுதியில் எல்லாமே சாதாரணமாக நடந்து போய் கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த அனர்த்த நிலவரத்தில் வந்து ஆழ தாக்குற அளவுக்கு இந்த இடங்கள்லாம் தண்ணி. அதில் அந்த காணாமல் போன நேவியில் ஒருத்தர் இவ்விடம் வரைக்கும் நீந்தி வந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாருங்கள், இப்போ எல்லாம் இந்த இடங்கள் இப்படி அமைதியாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் அங்கே இருக்கிற கடலுக்கும் இங்கே இருக்கிற நிலத்துக்கும் பாருங்க இவ்வளோ தூரம்னு சொல்லி. அவ்வளோத்துக்கு இந்த கடல் தண்ணி இந்த வெள்ளங்கள் எல்லாம் சேர்ந்து அவ்வளோத்துக்கு தண்ணி நின்று இருக்குது. ஆனால் இப்போ தண்ணிகள் ரெண்டு அடையாளங்களே தெரியுது. இந்த பிரதேசங்கள்ல வந்து யுத்த காலத்தில் வந்து பாரிய அளவு போர் நடந்த இடங்கள். அதால் வந்து இந்த இடங்களில் இப்போ வெள்ளப்பெருக்குகள் வந்து வந்ததால் மணல்களுக்குள்ள ஒரு சில முக்கியமான பொருட்கள் எல்லாம் வந்து வந்திருக்கு பாருங்க. இதில் பாருங்க, இது வந்து ஹெல்மெட், இந்த இராணுவங்கள் வந்து பயன்படுத்துகிற ஹெல்மெட்டு. ஆனால் இது வந்து எந்த இராணுவம் யார் பயன்படுத்தினேன்னு சொல்லி தெரியலை. ஒரு தொகையான ஹெல்மெட் இதில் வந்து இருக்குது இராணுவத்தின். வேறு ஹெல்மெட்டு, அம்மா இது என்ன பேரம் இப்படி வெயிட்டாக இருக்குது. ஆனால் இதில் வந்து நம்பர் எல்லாம் வெளியே இருக்கிறேன் பேரம். ஆமாம், மண் தான் பேரம்னு சொல்லினோம். ஆனால் இது மண் மட்டும் இல்லை பேரம், இந்த ஹெல்மெட்டே பேரம் தான். கையில் தூக்க இது வேறு எத்தனை கிலோ வரும் போல. இதில் வந்து VCOCYன்னு சொல்லி இந்த ஹெல்மெட்டில் வந்து எழுதியிருக்கணும். ஆனால் இது வந்து யார் பயன்படுத்துகிறேன்னு சொல்லி தெரியலை. இதில் எங்கள் முன்னுக்கு B2D என்று எழுதியிருக்கணும். இது சரியான வெயிட் என்ன சாமான கிடையாது. இப்படியே போயிட்டு வேறு வேறு இடங்களையும் பார்ப்போம். இந்த பிரதேசங்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து கடற்கரையில் இருந்த குப்பைகள், கடல் அலையோட அடிச்சுன்னு வந்த குப்பையெல்லாம் வந்து வெள்ளத்தோட வந்து இங்கே இந்த இவ்வளோ தூரம் வரைக்கும் இந்த குப்பையெல்லாத்தையும் கொண்டு வந்து விட்டுருக்கு பாரு. இப்போ நாங்கள் வந்த இடத்துல வந்து கொண்டு வந்த தண்ணியெல்லாம் முடிஞ்சுது. இடங்கள் நீங்கள் பார்த்துட்டீங்களா வேற எப்படி இருந்தேன்னு சொல்லி. இந்தியாவில் வந்து நல்ல தண்ணிகள் எடுக்கலாம் உடனே தம்பி, நல்ல தண்ணிகள் வந்து எல்லாம் எடுக்க இயலாது.
ஓ
அதால் இங்கே கடத்தொழில்கள் வேறாக்களும் போத்தொழிலெல்லாம் கொண்டு வந்த தண்ணிகள் குடிக்கணும். இப்போ அதில் கொஞ்சம் தண்ணி வந்து தந்திருந்த நன்றியா.
Okay okay.
அதுதான் குடிச்சிட்டு இப்போ வந்து நாங்கள் வலிக்கிற போகிறோம்.
ஓ நாங்க நீ வலிக்கல. தமிழாக்கள் தண்ணி குடியுங்கோ.
கரியாக்கள் தண்ணி குடியுங்கோ. நாங்கள் இந்த சாலை என்ற இந்த இடத்துல வந்து இந்த கடற்கரைகள் இந்த விஷயங்களை பார்த்து கொண்டு இன்னொரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். ஆனால் போகின்ற பாதையெல்லாம் அப்படிமா கிடக்கு. வாங்க போய் பார்ப்போம். இதுதான் பாதை. அதுக்கான கோயிலாக இப்போ கொஞ்சம் உள்ளுக்கால இறக்கி போய் கொண்டிருக்கிறோம். கடவுளே கடவுளே, ஒற்றை கையால் ஓடிக்கொண்டு ஒற்றை கையால் வீடியோ எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது.
இந்த பிரதேசத்துக்கு வந்த இடத்துல வந்து ஒரு பண்டி பண்ணை இருக்குல்ல, பண்டி வளர்ப்பினம். இந்த பண்ணை வந்து அமைச்சு வச்சுக்கணும். இந்த கட்டுகள்லாம் கட்டி இது வந்து பண்டி பண்ணை தான். இங்காலேயும் ஒரு சில கட்டுகள் கட்டி இருக்கணும். வாங்க அப்படி போய் பார்ப்போம். இந்த பிரதேசங்களையும் வந்து இந்த யுத்த காலங்களில் வந்து இராணுவம் வந்து இருந்திருக்கணும். இந்த இராணுவம் இருந்ததுக்கான தடயங்கள் எல்லாமே இதில் வந்து இருக்குது. ஒரு சில கட்டடங்கள் இதில் பாருங்க, அவியல் வந்து அந்த கும்பிட்றதுக்கு புத்தரை வச்சு கும்பிடுனமே அந்த கட்டட அமைப்பு இருக்குது. அதுக்குள்ள ஒரு புத்தரும் வந்து இருக்கிறார். ஆனால் வித்தியாசம் அமைப்பாக இருக்குது புத்தர். இங்கே வேறு இந்த புத்தர்ட்ட சிலையும் அப்படியே வந்து விட்டுட்டு தான் போயிருக்கணும். இப்போ எல்லாம் உடைஞ்சி நொறுங்கி போய் கிடக்கு இந்த இடங்கள். இதில் வேறு வேறு கட்டடங்கள் எல்லாம் இருந்திருக்குது. അതിൻ്റെ உடைஞ்ச பகுதிகளை தான் இப்போ நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சில வேறங்கெல்லாம் கல்லுகள் எல்லாம் உடைஞ்சு நொறுங்கி போய் கிடக்குது. இதுகள்லேயும் ஒரு சில கட்டடங்கள் இருக்குது. அந்த பாத்ரூம் போட பயன்படுத்தின பாத்ரூம்கள். அதே மாதிரி உள்ளுக்கு இந்த காட்டு பகுதிக்குள்ளேயும் சின்ன சின்ன கட்டடங்கள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இராணுவம் பயன்படுத்தின கட்டடங்கள்லாம் இப்போ எல்லாம் ஃபுல்லாக தரமட்டமாக இருக்குது. எல்லாம் விட்டுட்டு போயிட்டு தான் போடாக்கு. அதோட சின்ன சின்ன குன்றுகள் குழிகள் கிடக்கு. என்னென்ன விஷயங்களுக்கு இருந்திருக்குமோ தெரியல. அதோட இதில் ஒரு கட்டு கிணறும் இருக்குது. கடற்கரைக்கு பக்கத்துலேயே இந்த கிணறு இருக்குது. நீர்மட்டத்தை பாருங்க, நிறைய மீன் எல்லாம் நிற்குது. தாமரையெல்லாம் வளர்ந்துருக்கு. அதோட இதில் கொஞ்சம் தென்னை மரங்களும் வச்சிருக்கணும். அப்படியே இதில் பாருங்கோ, இந்த இராணுவத்தின் இந்த கொடிகள் வந்து நடுற இடம் இதில் இருக்குது பாருங்க. இது எல்லாமே வந்து ஒரு தளமாக இருந்தது. ஆனால் இப்போ எல்லாமே வந்து தரமட்டமாக இருக்குது. இந்த பிரதேசங்கள் சம்மந்தமாக மேலதிக தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கொமெண்டில் வந்து தெரியுங்கோ. இதில் வந்து இந்த திசையும் வந்து போட்டிருந்தோம். இது வந்து நோர்த்தம், இது வந்து வடக்கு பக்கம்னு சொல்லி திசை போட்டிருக்கேன் வேறு. இப்போ இந்த சாலை பிரதேசங்கள்லாம் வந்து நாங்கள் இப்போ திட்டமிட்டு வரையில் இதில் எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் இப்படி இந்த அனர்த்தங்கள் தொடர்பாக எடுக்க வரைக்கும் தான் நாங்கள் இந்த இதுகளையும் காட்டுறோம். ஆனால் இந்த வந்ததுக்கு பிறகு தான் இந்த யுத்த வடுக்கள் இந்த இடத்துல எப்படி பரவி கிடக்கிறதுன்றதை நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு இந்த கிணறு ஒன்று இருக்குது. பழைய சூட்கேஸுகள் இந்த இதுகளெல்லாம் நொறுங்கி போய் கிடக்கு, உடைஞ்சி உக்கி. இப்படியே நாங்கள் இந்த பிரதேசத்தின் அப்படியே கடற்கரைக்கு பக்கத்தில் வந்து வரைக்கல இந்த காட்டு பகுதிகளுக்குள்ளேயும் நிறைய கட்டடங்கள் வந்து உடைஞ்ச உடைவடைஞ்ச நிலைமையில் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த கேம்புகளோட தொடர்புபட்ட கட்டடங்கள்லாம். இப்படியே இந்த மணல்களுக்கால பாதைகள் வந்து போய்கொண்டிருக்குது. இதெல்லாம் முதல் பயன்படுத்தின பாதைகள் போடாக்கு. இப்போ ஆக்கள் இந்த தொழிலுக்கு வராக்கள் மட்டும்தான் இதில் பயன்படுத்தி கொண்டிருக்கணும் போடாக்கு. இப்போ அதுகளுக்கெல்லாம் நாங்களும் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்போ ஆமாம், உள்ளு உடம்பெல்லாம் குத்துது பாருங்க. சவுக்கு மரங்கள் எல்லாம் நிற்குது.
இந்த காட்டு பாதையிலால அம்மா பயணிக்கல இதுக்குள்ளேயும் பாருங்க, இந்த ரவுண்ட்ஸ் பொட்டிகள் எல்லாம் கிடக்கு, எம்டி பொட்டிகள். பெரும்பாலான இந்த டொய்லெட்டுகள் பகுதிகளெல்லாம் மிஞ்சி போய் கிடக்கு. மிச்ச கட்டணங்கள்லாம் உடைச்சி போட்டாங்க. டொய்லெட்டுகளும் தரமட்டமாக தான் கிடக்கு. ஓகே உறவுகளே, இந்த சாலை பிரதேசத்தில் வந்து நாங்கள் இந்த நேவிக்காரர் காணாம போயிருந்தவை தொடர்பாக பார்க்க வந்த இடத்துல எங்களுக்கு இவ்வளோ விஷயங்களை பார்க்க கிடைச்சது. இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நாங்கள் மீண்டும் ஒரு காணொலி ஊடாக சந்திக்கலாம்.